கண்மணி சொன்னதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம வந்து இளமதி வந்து ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிடறாங்க. எல்லாமே உண்மைதான், கண்மணி சொன்னதுல எந்த பொய்யும் கிடையாது. என் மனசுக்குள்ள வந்து பரமே வந்துட்டேன், ஆனா அதை வந்து நான் வெளில சொல்லாம இப்ப வரைக்கும் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சிந்திக்க ஆரம்பிச்சுறாங்க. அதை பத்தி வந்து கண்மணி நைட்டு வந்து என்ன தூங்காம முழிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்றாங்க. எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது கண்மணி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உன் மனசுல காதல் வந்துருச்சு, அதுதான் உண்மை. தூக்கம் இருக்காது, பசி இருக்காது, எதுவுமே இருக்காது, ஒரே சிந்தனையா தான் இருப்பேன். அதுவும் பரமனை பத்தி பத்தி தான் நீ நினைப்ப அப்படின்னு சொல்லும்போது அது எல்லாமே உண்மையா இருக்கு. அதனால வந்து இளமதினால மறுப்பு பேச முடியல. அதே நேரத்துல வந்து பரமனும் தேடி வந்து பேசுறாரு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஒண்ணும் இல்ல, தூக்கம் வரல, வேற ஒண்ணும் இல்ல, நீ போய் தூங்கு பரமா அப்படின்றாங்க. நீ தூங்காருன்னா நான் எப்படி தூங்க முடியும், நைட்லாம் நான் வந்து உன்னை எட்டி எட்டி தான் பார்க்க வேண்டியது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாப்ப. இது எல்லாமே கடந்ததுக்கு முன்னாடி இளமதிக்கு மனசுல முழுசா புரிஞ்சு போச்சு. நம்ம மனசுல வந்து பரமே இருக்கேன், அதே மாதிரி வந்து பரமே மனசுல நம்ம தான் இருக்கிறோம், இதை நம்ம சொல்றதுக்கு ஏன் தயங்குறான் அப்படின்றது தெரியலையே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. அன்புட்ட எல்லா விவரத்தையும் வந்து கண்மணி சொல்லிடுறாங்க. அன்புக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி வந்து நம்ம பரமை வந்து போட்டியில ஒரு ரிங்கை வந்து வின் பண்ணதை வந்து அன்னைக்கு வேணான்னு சொன்ன இளமதிட்ட நீ கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லி அன்பு சொல்றாப்புல. அதே மாதிரி வந்து கண்மணி வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இளமதி வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே நேரத்துல வந்து கண்மணியை கட்டி பிடிச்சுக்கிட்டு என்னுடைய விஷயத்தை வந்து நீ வெளிப்படுத்துனதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்றாங்க. நீ எனக்கு சொல்றத காட்டிலும் பரமேட்ட போய் இதை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது ஒரு அழகான தருணமா இருக்கு. என்ன சொல்ல போனோம்னா லவ் அன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரொமான்டிக்கான லவ் சீனை வந்து சூப்பரா பண்ணியிருக்காங்க டைரக்டர். அதாவது பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து ஒரு நல்ல பொசிசிவா ஏற்படுது அப்படின்னு தான் சொல்ல வேணும். அந்த அளவுக்கு காட்சிகளை ரொம்ப அருமையா சூப்பரா அழகா படிச்சிருக்காங்க. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா சாமி கோயில்ல வந்து ஐயனார்ட்ட வேண்டிட்டு பெல் அடிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. அப்போ வந்து பரமன் கேட்கிறாப்புல, என்ன பண்ணிட்டு இருக்க நீங்க அப்படிங்கும்போது இந்த பெல்லு எனக்கு எட்டல, ஹெல்ப் பண்ணு அப்படின்றாங்க. அவங்க சூர்ண தருணம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நீ போய் எனக்கு பதிலா அடிக்க வேணாம், எனக்கு நீ தூக்கி ஹெல்ப் பண்ணா போதும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பரமனும் அதை புரிஞ்சுக்கிறாரு. ஆனா அதுக்கான தருணத்தை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோ காதல் வந்து நம்ம இளமதி கண்ணுக்குள்ள வந்துருச்சு. ரொம்ப அழகா கியூட்டா இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா அற்புதமான ஒரு தருணத்தை வந்து நம்ம இளமதியும் நம்ம பரமனும் கொண்டாடிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.